ராமர் கோயில் விவகாரம், நதிகள் இணைப்பு என கடந்த தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளைத்தான் பாஜக மீண்டும் அறிவித்திருக்கிறது. எனினும் பாஜக தேர்தல் அறிக்கையை திரு ரஜினிகாந்த் வரவேற்றிருக்கிறார். ரஜினியின் கருத்தை விமர்சித்துள்ள திரு சீமான், பாஜக தேர்தல் அறிக்கையின் நாயகன் ரஜினி, இயக்குநர் மோடி என்று கிண்டலடித்துள்ளார்.
சிங்கிள் ஆட்டோவா ஷேர் ஆட்டோவா?
என்னங்க இவர் ஆளை பார்த்தா ஆட்டோவான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
சிங்கிளா வந்தியா நாலு பேரை சேர்த்துட்டு வந்தியான்னு கேட்டோம்.
ஓ, அதை கேக்குறீங்களா? அதை எங்க கேக்குறீங்க? சிங்கிளா வந்துதாங்க ஒரு இடத்துல செதச்சு அனுப்பியிருக்காங்க. ஹலோ பிரதர், எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்களேன்.
என்ன?
என்னை உங்களோட சேர்த்துக்கிறீங்களா?
அப்படியா? அப்ப என்ன தலைவர் பொறுப்பு நீ ஏத்துக்கணும்.
தலைவன் பொறுப்பா? ஏங்க, சில இடத்துல தொண்டை பதவி தர்றதே பெரிய விஷயம். நீங்க எப்படி சேர்ந்தவனே தலைவன் பதவி தர்றீங்க?
அடி வாங்க ஆள் வேணும்ல.
அடி வாங்குறதுக்கா?
சோ கத்தக்கூடாது, சேர்ந்தாச்சுல்ல.
நான் வந்து ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன்,
ஏய் உன்னை தெரியும்டா எனக்கு,
நதிகள், நாட்டோட நதிகளை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா.
இதை வந்து இப்போ வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில வந்து பிஜேபி வந்து நதிகளை, நாட்டோட நதிகளை இணைக்கிறோம்.
ஏதாவது புதிதாக ஒரு திட்ட வரைவை ஐயா மோடி சொல்லியிருக்காரா? ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் புரியுது அவர் சொல்லியிருக்கிறது. அவர் மட்டும்தான் சொல்லியிருக்கிறார்.
அதுக்கு வந்து ஒரு ஆணையத்தை வந்து உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது.
நீங்க வரவேற்கலைன்னா தான் நாங்கள் ஆச்சரியப்படணும். நீங்க நடிகர், அவர் டைரக்டர். அப்ப டைரக்டர் சொல்றதை நீங்க கேட்பீங்க. என்ன சொந்தமா சிந்திக்க மூளையில ஒண்ணும் இல்லை, மண்டையிலையும் ஒண்ணும் இல்லை, மண்டைக்கு உள்ளேயும் ஒண்ணும் இல்லை. இது
ஆண்டவனுடைய ஆசீர்வாதத்தால, மக்களுடைய தயவால அவங்க என்ன ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அந்த என்டிஏ ஃப்ரண்ட் வந்துட்டு அவங்க வந்து மத்தியில் வந்து ஆட்சி அமைத்தா
Tamilnadu டை கூறு போட்டு வித்துற மாட்டேன்.
முதல்ல வந்து இந்த நாட்டோட நதிகளை வந்து இணைக்கணும்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.